வணக்கம் நேயர்களே, நாம் செப்டம்பர் மாதத்திற்குரிய தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை வந்து பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி நேயர்களே, நிச்சயதார்த்தம், அதாவது திருமண பேச்சுவார்த்தை முடியும். சிலருக்கு திருமணமே முடியும். ஏன்னா சனி, குரு, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் ராசியை பார்க்கும்போது, கோச்சாரத்தில் பார்க்கும்போது கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை வந்து முடியும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும், நிச்சயதார்த்தம் பேச்சுவார்த்தை கைகூடும். சமூக உறவு பிற்பாதியில் வந்து நற்பெயர் எடுக்கிற மாதிரி இருக்கும். மாதனுடைய பிற்பாதியில் நல்ல பெயர் எடுக்கிற மாதிரி இருக்கும். தன்னுடைய மூத்த அக்கா, அதாவது அக்கா, குறிப்பாக அக்கா, எண்பது சதவீதம் அக்கா தான். அக்கா கிட்ட அல்லது அண்ணன் கிட்ட கடன் கேட்குற மாதிரி அல்லது ஏதோ உதவி கேட்குற மாதிரி வந்து சூழல்கள் உருவாகும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அக்கா என்னோட இந்த நகையை நீ வந்து வச்சுக்க, எனக்கு வச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி பண உதவி தேவைப்படுது, அதை இந்த நேரத்தில் கொடு, நான் இதை போய் அடகு வச்சாலோ விற்றாலோ எனக்கு இவ்வளோ தானே எனக்கு கிடைக்கும், அதை நீயே கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய சொந்த அக்கா அவங்கள்ட்டே வந்து உடன்பிறப்புகள்கிட்ட கேட்கக்கூடிய சூழல் உருவாகும். சில பேர் சொந்த அக்கா இல்லாதவங்க தன்னோட நகையை வந்து அடகு வைக்கிறதோ அல்லது விற்கிறதோ அல்லது தன்னுடைய வாகனத்தை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வைக்கிறதோ விற்கிறதோ இந்த மாதிரி சூழல்கள், அதாவது அதனுடைய வண்டி புக்கெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காரை விற்கிறது வைக்கிறது, அந்த மாதிரி சூழல்கள் உருவாகும். உங்களுடைய அதிகப்படியான நேர்மையினால் அரசாங்க அதிகாரிகள்கிட்ட வந்து உரசி பார்ப்பீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நான் இருக்கேன்ல, ஏன் சார் இதை நடத்தி கொடுக்கல நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை. தந்தையை ஒரு சில நேரத்தில் வந்து கடிஞ்சுக்குவீங்க, அவருடைய நடவடிக்கையினால ஒரு சில ஒரு சில நேரத்தில் கடிஞ்சுக்குவீங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில் வேலை செய்யும் போது கால்களில் கவனம் தேவை தனுசு ராசி நேயர்களே. அந்நியர் தொடர்பால லாபம் உண்டா? கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அம்மாவுக்கு மனம் புத்தி சம்பந்தமான ஒரு குழப்ப பிரச்சனை ஏற்பட்டு மறையும். நாம் செய்கிறது சரியா, குடும்பம் அப்படி இப்படின்னு அதை போட்டு அவங்க ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு ரொம்ப ஒரு ஒரு என்ன ஒரு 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 குழப்ப மனநிலைக்கு போய் அதுக்கப்புறம் வந்து ஓய்வு எடுக்கணும், இல்லை ஏதாவது அதுக்கு உண்டான இதுமா நீ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை ஏதாவது ஒன்று இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சில வரும். சிலருக்கு சந்திரனோ பாதிக்கப்பட்டிருந்தால், ராகுவால் சந்த கேதுவால் பாதிக்கப்பட்டிருந்தால் சைக்காலஜிக்கலாக சைக்காட்டிஸ்ட்டை பார்க்குற மாதிரி சூழல் கூட உருவாகும். பெண்கள் மகம் நட்சத்திரத்துக்காரங்களாக இருந்தால் தனுசு ராசிக்கார நேயர்களே மருத்துவத்துக்கு உண்டான உயர் படிப்புக்கு போவீங்க, ஜோதிடம் படிப்பீங்க. மாதத்தினுடைய பிற்பகுதி தொழிலில் கவனம் தேவை கவனம் தேவை. அப்படி இல்லை அப்படின்னா அந்த உங்களுடைய லாபமாகப்பட்டது பங்குதாரர்களுக்கு போகும். பெண்களுக்கு குழந்தை உண்டா? கண்டிப்பாக வந்து குழந்தை உண்டு இந்த மாதத்தில். அதுக்கு உண்டான அறிகுறி தெரியும். ஆல்ரெடி எனக்கு குழந்தை இருக்குது சார், நான் ரெண்டாவது குழந்தைக்கு வந்து எனக்கு பிறக்குமா? கண்டிப்பாக ரெண்டாவது குழந்தைக்கு கூட வாய்ப்பு உண்டு, ரெண்டாவது குழந்தை பிறக்கும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தாறு தேதிகள்லேருந்து முப்பது தேதிகளுக்குள்ள நகை இதெல்லாம் வந்து அக்காட்டை வந்து கடன் படவோ கடன் இது பண்ணுறவோ வந்து வாய்ப்பு இருக்குது. பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழு தேதிக்குள்ளே சில அதிர்ஷ்ட குறைவு ஏற்பட்டு மறையும். பதினாலு தேதியிலேருந்து இருபத்தோரு தேதிக்குள்ளுக்குள்ள கோப்புகள், அதாவது டாக்குமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா செக்கப் பண்ணிக்கணும். அதை கரெக்டாக ஃப ஃபர்தராக வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா அது அரசாங்கத்திட்டையோ இல்லை அதிகாரிகள்கிட்டயோ போகும்போது சில உரசல்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. மாதத்தினுடைய முற்பகுதி உயர்வை சந்திப்பீங்க. சிலருக்கு டீச்சிங் பயிற்றுவிக்கக்கூடிய, அவங்க எந்த துறை சார்ந்து இருக்காங்களோ அந்த துறை சார்ந்து டீச்சிங் பண்ணக்கூடிய வந்து தன்மை ஒர்க்கு வேலைகள் அவங்களுக்கு அமையும். வண்டியில் அதாவது டிரைவிங் ஒர்க் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் ஒர்க் பண்ணுறவங்க, அதிகமாக அலையிறவங்க, உடல் உழைப்பு கொள்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் லோ பேக் பெயின் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கவனம். ரொம்ப முக்கியமான தனுசு ராசி நேயர்களை விஷயம், அதாவது ஒரு சிலருக்கு அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் வீக்காக இருந்தால் ஒரு சிலருக்கு ஆண்மை உயிரணு குறைபாடான வந்து உயிரணு குறைபாடு காரணமாக வந்து மருத்துவ செலவும், சிலருக்கு அத்தி பூத்தாப்புல ரொம்ப ரேராக ஆண்மை குறைவு சம்பந்தமாக ஒரு சில பிரச்சனைகளும், மர்ம உறுப்பில் சில சிகிச்சை மாதிரி எடுத்துக்கக்கூடிய வேண்டிய சூழல்களும் உருவாகும் நேயர்களே. மித்தபடி நாம் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. அன்றாட நம்ம அலுவலர்களை நீங்கள் வந்து எப்பயும் போல் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் போதும். தந்தையை இந்த மாதத்தினுடைய இதில் வந்து சில கொஞ்சம் கடிச்சுக்குவீங்க, கொஞ்சம் கடிந்து கொள்ள நேரிடும். அவரை ஏன் அப்படி நடந்துக்கிறீங்க அப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு. சிறு குழந்தைகளாக இருந்தால், தனுசு ராசி குழந்தைகளாக இருந்தால் அவங்க வந்து கொஞ்சம் கடிஞ்சுக்குவாங்க, அதாவது தந்தை கடிஞ்சுக்குவாங்க, அவனுடைய நடவடிக்கை சரியில்லை, இப்படி நடந்துக்கிறான் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு மன வருத்தம் அமையும் நேயர்களே. நன்றி தனுசு ராசி நேயர்களே.